ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். எல்லாம் வல்ல வாத்தியாரனுடைய குரு அருளால் இப்பொழுது தற்காலத்திலே படித்து இருந்தும் வேலை சரியாக கிடைக்கவில்லை. அப்படியே வேலையில் இருந்தும் ஏதோ பல காரணங்களால் நிர்வாகத்தினுடைய நடவடிக்கையினால் வேலையை இழந்து மனம் வாடிக்கொண்டு இருக்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரு மிக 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 அரிய வாய்ப்பு. அன்றே வேலை கிடைத்துவிடும். உங்களுடைய ஈடுபாடு, பக்தி. என்ன செய்ய வேண்டும்? மிக மிக எளிமையான ஒன்றுதான், அதை தெரிந்து கொள்ளுங்கள். மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியான சனிக்கிழமையும் பூரட்டாதி நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது. இந்த மாதிரி நாள்லாம் வராது. அதாவது பிற்பகல் ரெண்டு முப்பத்தி அஞ்சு வரை தான் அந்த சனிக்கிழமை காலம்புற ஆரம்பித்து மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சு வரை தான் இந்த மாதிரி இருக்குது. இந்த நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சேர்ந்து, புரட்டாதியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வருகிறது. ஆகையினால் காலையிலே நீங்கள் குளித்துவிட்டு உங்கள் கடமை, உங்களுடைய குல வழக்கம் போல் நெற்றியில் திருநீர், சந்தனம் எதை வேண்டாலும் அணிந்து கொண்டு சனீஸ்வரன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். கிழக்கு நோக்கிய சனி பகவான், நன்றாக குறித்து, கிழக்கு நோக்கிய சனீஸ்வரன் வீட்டிற்கும் ஆலயத்திற்கு சென்று அபிஷேகம் செய்து முன்பே ஏற்பாடு செய்து விடுங்கள். கேசரி காப்பு சாத்தி, நம்ம சந்தன காப்பு போல வெண்ணெய் காப்பு போல கேசரி காப்பு சாத்துவார்கள். இப்படி நீங்கள் செய்து அதை தானம் செய்தால் எனக்கு தெரிஞ்சு அன்றே வேலை கிடைத்துவிடும், தேடி வரும். இவ்வளவு நாளாக நமக்கு சம்பளம் வரல, கஷ்டமாக இருக்குன்னா ஒன்றுக்கு மூணு சம்பளத்தோட உயர்ந்த பதவி கிடைக்கும். படிச்சுட்டு வேலையே இல்லை அப்படின்னு நிற்பவர்களுக்கு உடனடியாக, இது வெளியூர் வெளிநாடு எங்கே இருந்தாலும் அவர்களுக்கு சொல்லுங்கள், ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியமாக போகும். சரி, நான் என்ன செய்கிறேன்? கிழக்கு நோக்கிய சனீஸ்வர பகவான் இருக்கும் கோயில் நமக்கு அவசரத்துக்கு ஞாபகத்துக்கு வராது, கவலைப்படாதீர்கள். கிழக்கு நோக்கிய கோயில்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். முதல் கோவில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான், இரண்டாவது திருச்சி திருவானைக்காவல், அங்கே உள்ள ஜம்புகேஸ்வரர் கோயில் உள்ள சனீஸ்வர பகவான், திருச்சி உறையூர் வெக்காளி அம்மன் கோயிலிலே கிழக்கு நோக்கிய சனீஸ்வர பகவான், பழனி மேலே போக வேண்டாம், திரு ஆவினன்குடி என்று கீழே இருக்கின்றது, அங்கே உள்ள சனீஸ்வர பகவான், குச்சனூரில் உள்ள சனீஸ்வர பகவான், திண்டுக்கல் அங்கே கோட்டை மலைக்கோட்டை இருக்கும், அங்கே மாரியம்மன் கோயில் அருகில் சனீஸ்வர பகவான் இருக்கார். தஞ்சை பெரிய கோவிலில் சனீஸ்வர பகவான் இருக்கார். சென்னை பொழிச்சலூர் அங்கே சனீஸ்வர பகவான் கிழக்கு நோக்கி இருக்கார். மேலும் கோயம்புத்தூர் அவினாசி திருமுருகன் பூண்டி, இங்கே சர்க்கார் பாளையம், அங்கே சனீஸ்வர பகவான். திருப்பூர் விஸ்வேஸ்வரர் கோயில்களில், இப்படி சில கோயில்களில் மட்டும் சனி பகவான் கிழக்கு பார்த்து அமர்ந்திருக்கிறார். இதுவரை இந்த மாதிரியான பூஜை செய்திருக்க மாட்டீர்கள். எத்தனையோ பரிகாரங்கள் தேடி ஓடியிருப்பீர்கள். பல ஜோதிடர்கள் எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியிருப்பீர்கள். இந்த மாதிரி வேலை இல்லாமல், அதனால தான் வீட்டில் வேலை இல்லாமல் தண்ட சோறு சாப்பிட்றியே அப்படின்னு திட்டு வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி திட்டிருந்தால் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்புங்கள். உங்களது குரு யாராக இருந்தாலும் அந்த குருவை நம்புங்கள். உடனடியாக அந்த கோயில்களிலே சென்று இப்பொழுதே ஏற்பாடு செய்து விடுங்கள். தக்க ஏற்பாடு செய்து, அது காலம்புற அந்த பதினோரு மணி வரையும் தான் இருக்குது. அது செய்து அந்த கேசரி காப்பை தானம் பண்ணிவிடுங்க. கை மேல் ப ஒன்றுக்கு ரெண்டு ஒன்றுக்கு நாலாக கூட கிடைக்கும். வராமல் இருக்கின்ற சம்பள பாக்கியம் வந்துவிடும். இப்படி சனி தசை நடக்கின்றவர்கள், நடக்காதவர்கள், சனி தசை, அந்தர்புக்தி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி ஏழரை ஆண்டு சனி எது இருந்தாலும் சரி கவலைப்பட வேண்டாம். உடனடியாக நல் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் செய்த தான தர்மங்கள் பூஜைகளை எல்லாம் அதே இடத்தில் அதே கோயிலிலே உங்களுடைய குருவிற்கு அர்ப்பணம் செய்துவிட்டு அழகாக வீட்டுக்கு வந்துருங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயம். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தும் உடையதே. அருளாலா அருணாச்சலா.